Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஆக சிறப்பு பதிவு. அதாவது பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது மூன்று தேர்வுகளும் எழுதுகின்ற மாணவர்களுக்காக டிப்ஸ். நம்ம ஞாபக சக்தி எப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி கொஷின் பேப்பரை எப்படி நம்ம ஹேண்டில் செய்யணும், எப்படி நம்ம ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கலாம், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக Nuvali Viziyaadi வழங்கும் சிறப்பு பதிவு. இப்போ இது மாணவர்கள் பார்க்கலாம். மாணவர்கள் பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் அவங்க பெற்றோர்கள் கூட பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த டிப்ஸை சொல்லலாம். ஏன்னா இப்போ இன்னும் ஒரு பத்து நாட்களில் நமக்கு போர்டு எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, பொது தேர்வு. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கும் நேரம் இருக்காது. அதே சமயத்தில் இதை நீங்கள் அவசியம் பார்த்தால் உங்களுக்கு இது நிறைய உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் முதல்லயே சொல்லிக்கிறேன். நாம் ஆரம்பகால பாடங்கள் துவங்கும் பொழுதே, கல்வி காலம் துவங்கும் பொழுதே நாம் செய்ய வேண்டியதுன்னு சிலது இருக்குது. அதை பற்றி நாம் இப்போ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதை பேசினாலும் செய்ய முடியாது. அப்போ இந்த குறுகிய காலத்தில் இந்த பத்து நாட்களில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பொதுவாக மு முக்கியமாக நம்ம எக்ஸாம் ஹாலில் அந்த கொஸ்டின் பேப்பரை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் முதல்ல நம்ம என்ன எக்ஸாம் பேப்பரை என்ன எப்படி ஹேண்டில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தரலாம். எக்ஸாம் வந்து எவ்வளோ நேரம், தேர்வு எழுதுறதுக்கான நேரம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த நேரத்தை நம்ம இந்த பத்து நாட்களை நிச்சயமாக இந்த பயிற்சியை நிச்சயமாக செய்ய முடியும். ஒவ்வொரு இப்போ வந்து ஒரு எத்தனை க மூன்று மார்க், ஐந்து மார்க், பத்து மார்க் இப்படியெல்லாம் பிரித்து வினாத்தாள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா உங்களுக்கு. அதில் எத்தனை மூன்று மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்களா, அஞ்சு விதமாக பிரிச்சிருக்காங்களா, அப்படி எத்தனை விதமாக பிரிச்சிருக்காங்களோ அத்தனை விதங்களுக்கும் நீங்கள் வந்து நேரத்தை ஒதுக்கணும். இதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் போதும், இதுக்கு இருபது நிமிஷம் போதும், இதுக்கு அரை மணி நேரம் போதும், இப்படி நேரத்தை பிரித்து நீங்கள் வந்து எழுதும் பொழுதே, வீட்டில் இருக்கும் பொழுதே பயிற்சி செய்யணும். அதுக்கு ப்ராக்டிஸ் செய்யணும். நீங்கள் எழுதி எழுதி தான் ப்ராக்டிஸ் செய்யணும். எத்தனை question paper, model question paper நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லது. ஏன்னா எழுத எழுத உங்களுக்கு நேரம் வசப்படும். அதே மாதிரி அந்த நேரத்தை பிரித்து அட்டவணை டைம் டேபிள் நீங்கள் போடும் பொழுதே உங்களுக்கு ரீசெக் பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரமாவது நீங்கள் அது கண்டிப்பாக ஒதுக்கணும். உங்களுக்கு இப்போ ரெண்டரை மணி நேரம் பரீட்சை எழுதுறதுக்கு, மூணு மணி நேரம் பரீட்சை எழுதி கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு பதினைந்து இருபது நிமிடம், ஒரு ஐந்து நிமிடம் அந்த கேள்வித்தாளை வாசிக்கிறதுக்கு, ஒரு பதினைந்து நிமிடம் அது கடைசியில் நம்ம எழுதுறதெல்லாம் சரியான்னு பரிசோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒதுக்கிடணும். மீதி நேரத்தை தான் நீங்கள் ஒரு மார்க் கொஷினுக்கு இவ்வளோ, ரெண்டு மார்க் கொஷினுக்கு இவ்வளோ, அஞ்சு மார்க் கொஷினுக்கு இவ்வளோ அப்படின்னு பிரிக்கணும். ஃபஸ்ட்டு இதுதான் செய்யணும். ரெண்டாவது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிறதுலே அதிக கொஷ் மார்க் கொடுக்குறது, பத்து மார்க் கொடுக்குறது அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணணும். அந்த ஒரு இதை தான் நீங்கள் அட்டன் பண்ணணும், எழுத ஆரம்பிக்கணும். அதில் இப்போ உங்களை அஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பத்தில் ஐந்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சு அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதில் உங்களுக்கு மூணு நல்லா தெரியுது, ரெண்டு வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மூணு நல்லா தெரியுது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக ரோமன் லெட்டர் போட்டு கொஷினோட நம்பர் போட்டு அதெல்லாம் கரெக்டாக எழுதிடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு எழுதணும் இல்லைங்களா, அது வந்து அப்புறம் எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் அடுத்தது அஞ்சு மார்க் கேள்விக்கு போகலாம். ஆனால் அப்படி போகும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் முக்கியமானு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு கொஷின் முடிச்சதுமே உடனே அடுத்த பக்கத்தில் அஞ்சு மார்க் கொஷினோட ரோமன் லெட்டர் போட்டு நீங்கள் அப்படி போடக்கூடாது. இன்னும் ரெண்டு எழுதணும் இல்லைங்களா, அந்த ரெண்டுக்கு எவ்வளோ பேப்பர் தேவைப்படுதோ அவ்வளோ பேப்பரை நீங்கள் விட்டுறணும். இப்போ ஒரு நாலு ஷீட் தேவைப்படுதுன்னா நாலு ஷீட்டை விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் அஞ்சு மார்க் கொஷினுக்கோ மூணு மார்க் கொஷினுக்கோ நீங்கள் போகணும். ஏன்னா ஃபஸ்ட் ஒரு பத்து மார்க் கொஷினில் ரெண்டு, அதுக்கப்புறம் அஞ்சு மார்க் கொஷினில் மூணு, அதுக்கப்புறம் ஒன் மார்க் கொஷின், இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் எழுதி ரோமன் லெட்டர் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா கொஷின் பேப்பர் திருத்துறவங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால் நம்ம வந்து நல்லா எழு தெரியறத ஃபஸ்ட்டு எழுதிடுறோம், அப்புறம் எப்படி அதை எழுத தான் போகிறோம். அதனால் அதுக்கு பேப்பர் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அடுத்த க மார்க்குக்கு போகணும். இப்படி நீங்கள் போயிட்டே வரும்போது லாஸ்ட்டாக தான் நீங்கள் ஒன் மார்க் கொஸ்டினை வச்சுக்கணும். அது நீங்கள் அந் எந்த கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேக்ஸு, லாங்குவேஜு எதாக இருந்தாலும் சரி, இந்த ஒன் மார்க் கொஸ்டின் சொல்கிறத மட்டும் நீங்கள் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சீக்கிரமாக நாங்கள் ஒரு கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, பத்து நிமிஷம் தான் இருக்குன்னா கூட ஒன் மார்க் கொஸ்டின் நீங்கள் பத்து பதினஞ்சு எழுதலாம். ஆனால் பத்து மார்க் கொஸ்டின் ஒன்று கூட எழுத முடியாது. அதனால் ஒன் மார்க் கொஸ்டின் எவ்வளோ நல்லா தெரிஞ்சிருந்தாலும் அது கடைசியில் எழுதணும்னு வச்சுக்கோங்க. ஆச்சா, அடுத்தது இப்போ நீங்கள் ஒன்று எழுதுறீங்க, ஒரு கணக்குலேயோ ஒரு கணக்கு பரீட்சையிலையோ இல்லை ஒரு கெமிஸ்ட்ரியிலையோ ஒரு ஆன்சர் எழுதிட்டீங்க, ஐயோ இது தப்பு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க, டக்குன்ட்டு அதை அப்படி அடிப்பீங்க. அப்படி கிராஸ் பண்ணும்போது அது பேனாவிலையோ எந்த ஒரு ஸ்கெட்ச் பேனாலையோ கிராஸ் பண்ணாமல் பென்சிலால் லைட்டாக ஒரு கிராஸ் கொடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இதுதான் கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதை ரப் பண்ணிடலாம். ஆனால் இதே நீங்கள் பேனாவிலையோ ஸ்கெட்சிலையோ நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ரப் பண்ண முடியாது. அதே சமயத்தில் பேனாவில் கிராஸ் பண்ணுறதை விட பென்சிலால் கிராஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், அது பல விதங்களில் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே வரும் பொழுது இந்த one mark question choose it ஆன்சர்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு சப்ஜெக்டில் வேணாலும் வரலாம். அந்த மூணு நாலு ஆன்சர் ஏ பி சி டின்னு கொடுத்து அதில் ஒன்று உங்களை தேர்ந்தெடுன்னு சொல்லுவாங்க.
அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கு எது எது நல்லா தெரியுமோ, இப்போ ஒரு இருபது கொஷின் உங்களுக்கு சூசிட் ஆன்சர் இருபது முப்பது தேர்ந்தெடுக்கணும்னா உங்களுக்கு ஒரு பத்து நல்லா தெரியுது அப்படின்னா அந்த பத்துக்கு மட்டும் கரெக்டாக ஃபஸ்ட்டு கொஷின் நம்பர் போட்டு அது ஏவா பியா சியா அப்படின்னு நீங்கள் எழுதிடணும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியாததுன்னு இருக்கும் இல்லை, இப்போ சந்தேகமாக இருக்குது, தெரியாதது, இது எல்லாத்துக்குமே மீதி இருக்கிற அத்தனைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்பர் போட்டு எல்லாத்துக்குமே C C C C C அப்படி தான் எழுதணும். ஒரே ஆன்சர் சி தான் போடணும். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை உங்களுக்கு அதுக்கு சரியான ஆன்சர் ஞாபகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஏவாகவோ பி ஆகவோ டி ஆகவோ இருந்தால் சிங்கிறத அழகாக டி ஆகவும் மாற்றலாம், பி ஆகவும் மாற்றலாம், ஏவாகவும் மாற்றலாம். ஆனால் நீங்கள் வந்து ஏயோ பியோ டியோ எழுதிட்டீங்க அப்படின்னா அதை வந்து வேறு எந்த ஒரு லெட்டராகவும் நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் சி நீங்கள் அந்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தெரியாத கொஸ்டின் சந்தேகமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மார்க் கொஸ்டின் சூசிட்டில் நீங்கள் சி மட்டும்தான் போடணும். அதுதான் உங்களுக்கு பல விதங்களில் உங்களுக்கு மதிப்பெண்களை தரும் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி கொஸ்டின் பேப்பரை நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரோம். அதேலேயே உங்களுக்கு அவுட் ஆஃப் போர்ஷனில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவுட் ஆஃப் போர்ஷனில் வரலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வேண்டிய மதிப்பெண்களுக்கு நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டீங்க, கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் எனக்கு இன்னும் பத்து மார்க்குக்கு நான் எழுதணும், ஆனால் எனக்கு தெரியல, அவுட் ஆஃப் போர்ஷனாக வேற இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அவுட் ஆஃப் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அவுட் ஆஃப் போர்ஷனில் கேள்வி கேட்டிருக்காங்க, சிலபஸ்லேயே கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நீங்கள் தெரியலங்கிறத அந்த அவுட் ஆஃப் சிலபஸாக இருந்தால் அப்படியே விட்டுறாதீங்க. அந்த ரோமன் லெட்டர் போட்டு அந்த கொஸ்டின் நம்பரை போட்டிங்கன்னா போட்டு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் உண்டு. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவுட் ஆஃப் சிலபஸில் வர்றதுக்கு உங்களுக்கு அந்த மார்க்கு தேவையானதாக இருந்தால் அந்த வேலையை செய்யுங்க. ரோமன் லெட்டரும் கொஷின் நம்பரும் கரெக்டாக போட்டுட்டு ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் அந்த நம்ம கொஞ்சம் இடத்த விட்டுட்டு நீங்கள் அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுங்க. இந்த மாதிரி செய்யுங்க. எப்பயுமே எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹேண்ட் ரைட்டிங் கிளியராக இருக்கணும். அழகாக இருக்கணுங்கிறது வேற, கிளியராக இருக்கணுங்கிறது வேற. நிறைய அடிச்சு அடிச்சு எழுதாமல், அழிச்சு அழிச்சு எழுதாமல் கிளாரிட்டியாக இருக்கணும். அதுதான் முக்கியம். டயக்ராம்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் வரைஞ்சி பார்த்துட்டு போகிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கெமிஸ்ட்ரி ஃபார்முலாஸு இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எழுதி பார்த்துட்டு தான் போகணும். இப்போ இந்த கெமிஸ்ட்ரி ஃபார்முலாஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படி ஞாபகத்தை வச்சுக்கிறது அப்படின்னு மெமரி டிப்ஸுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமிஸ்ட்ரி ஃபார்முலாஸ் எல்லாமே நீங்கள் சின்ன சின்னதாக ஒரு ஒரு சாப்டருக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சின்ன சின்ன சார்ட்டில் எழுதி அதை வந்து நீங்கள் கண்ணில் படுற இடத்துல உங்களுடைய லிவிங் ஏரியாவிலையோ இல்லை நீங்கள் உங்களுடைய ரூம்லேயோ ஒரு கதவுல ஒரு ஜன்னலில் ஒரு க எப்படியோ நீங்கள் கண்ணு திறந்து பார்க்குற இடங்கள்ல, நீங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல அந்த மாதிரி அந்த இடங்களை எல்லாம் நீங்கள் ஒட்டி ஒட்டி வச்சுட்டு அப்புறமா எடுக்கிற மாதிரி ஒட்டுங்க.
ஏன்னா இப்போ பத்தாவது படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாவதுக்கும் எழுதணும், பன்னெண்டாவதுக்கும் எழுதணும். அதனால ஒரு டபுள் சைடு ஸ்டிக்கர் வச்சோ எப்படியோ திரும்பி எடுத்துட்டு திரும்பி வேற வைக்கிற மாதிரியாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்போ கண்ணை திறந்து பார்க்கின்ற நேரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது ஞாபகத்தில் தானாக ஞாபகத்தில் வரும். அதே மாதிரி மெமரி டிப்ஸுக்கு முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸை சிலது நோட்டில் படிப்போம், சிலது கைடில் படிப்போம், சிலது புக்ஸில் படிப்போம், சிலது வந்து நம்ம சிஸ்டத்தில் படிப்போம், சிலது மொபைலில் படிப்போம், எப்படி வேணாலும் படிப்போம். ஜெராக்ஸ் போட்ட பேப்பர்ஸ் வச்சுக்கிட்டு அதில் படிப்போம். ம் சரிங்களா? ஒரு தடவை ஜெராக்ஸ் பேப்பர்ஸ்லேயும், ஒரு தடவை சிஸ்டத்துலேயும், ஒரு தடவை நோட்டுலேயும் அப்படி மாற்றி மாற்றி படிக்கக்கூடாது. இப்போ ஒரு கொஷின் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது எந்த கொஸ்டினாக லாங்குவேஜாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் எது வேணால் இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி இப்படி எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கிறது ஒரு தடவை ஒரு நோட்டில் படிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவை அந்த கொஸ்டினை படிக்கும்போது நோட்லேயே படிங்க. சிஸ்டத்தில் படிக்கிறீங்க அப்படின்னா சிஸ்டத்திலே படிங்க. இது எதுக்காக அப்படின்னா எதுவும் ஒன்றுமே நம்ம எப் தொடர்ந்து பார்க்கும் பொழுது நம்ம கண்ணை மூடிட்டா கூட அது அப்படியே நமக்கு ஞாபகத்தில் வரும், அந்த கண் முன்னாடி வரும் அந்த பொருட்கள் எல்லாம். இப்போ உங்கள் வீட்டிலே உங்கள் வீடு நீங்கள் கண்ணை மூடிட்டா கூட உங்கள் உங்கள் வீட்டை அப்படியே நீங்கள் உள்ளார போகிற மாதிரி அந்த லிவிங் ஏரியா, படிக்கட்டு எல்லாமே வரும் இல்லைங்களா? உங்களுக்கு உங்களுக்கு கண்ணை மூடிட்டா கூட உங்கள் அம்மா அப்பா உருவத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வர முடியும் இல்லைங்களா? உங்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் கண் முன்னாடி எடுத்து வர முடியும் இல்லைங்களா? எடுத்து வரதே இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம நமக்கு பிடித்தது ஒரு பரோட்டா, நான், சப்பாத்தி அப்படின்னா கண்ணை மூடினதுமே அந்த அது கண் முன்னாடி நமக்கு அந்த பொருள் வந்து நிற்கும். அதுதான் நம்மளுடைய மூளையின் இயல்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஒரு கேள்வியை நம்ம படிக்கும் பொழுது ஒரு அனைத்து முறையும் எல்லா தடவையும் ஒரே இதுலேயே படிக்கணும். அப்போ நீங்கள் கொஷின் பேப்பர் எழுதும்போது உங்களுக்கு ஒரு வார்த்தையோ ஒரு இடமோ மறந்துடுச்சு அப்படின்னாலும் கண்ணை மூடிட்டு யோசிச்சிங்கன்னா டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். சரிங்களா? இதுவும் ஒரு மெமரி டிப்ஸ் தான். அதே மாதிரி மெமரி டிப்ஸில் நம்ம இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ லாங்குவேஜு எல்லாம் வந்து கிராமர் ரொம்ப முக்கியம். அது கிராமர் எழுதி பார்த்து தான் ஆகணும். அதே சமயத்தில் இப்போ ஒரு கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கிற இருக்கிற சப்ஜெக்ட்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம எப்படி படிக்கிறது, இத்தனையும் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேள்வியையும் நீங்கள் ஒவ்வொரு பதிலையும் அப்படியே முழுக்க படிக்கணும் அப்படிங்கிறதுல அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, இதை தான் எல்லாரும் சொல்கிறீங்க, ஆனால் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர் டபிள்யூ ஒன் ஹெச் இதுதான் அது simple formula. What, when, where, who. சரிங்களா? அதே சமயத்தில் ஹவு, இவ்வளோதான். அதாவது இப்போ ஒரு போர் நடக்குது நடக்குது அப்படின்னா வாட் என்ன போர், வென் எங்கே நடந்துச்சு, வேர் எங்கே நடந்துச்சு, ஹூ யாருக்கு நடந்துச்சு, ஹவு எப்படி நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ கெமிஸ்ட்ரினா எந்த அந்த கெமிக்கல் அது எதோடு சேருது, அது எப்படி சேர்ந்தா என்ன கிடைக்கும், எத்தனை பங்கு சேர்க்கணும், இந்த மாதிரி இவ்வளோதான் விஷயம். அதை நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும் இந்த விஷயம் இந்த இந்த கெமிக்கல் இந்த கெமிக்கல் சேருதுப்பா, இது ஒரு பங்கு ரெண்டு பங்கு, இது ரெண்டு பங்கு போடணும், இதை போட்டோம்னா இது மூணு பங்கு கிடைக்கும், அப்படி அந்த மாதிரியாக நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நடுவில் வர கிராமர் வேர்ட்ஸை நீங்கள் தானாக உங்களுக்கு தெரியும். இத்தனை வருடமாக நீங்கள் ஒரு ஆங்கில வழி கல்வியில் படிக்கிறீங்களோ தமிழ் வழி கல்வியில் படிக்கிறீங்களோ உங்களுடைய வழி கல்வியில் படிக்கும் பொழுது நீங்கள் இப்போ போர்டு எக்ஸாம் வரைக்கும் வந்திருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த நடுவில் வர ஈசு அட்டு வெண்ணு இந்த கிராமர் வேர்ட்ஸ் எல்லாம் தானாக உங்களுக்கு வந்துடும். இதுதான் புரிந்து கொண்டு படித்தல் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு கேள்வியும் அப்படியே மனப்பாடம் செய்யணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இந்த ட்ரிப்ஸை இந்த ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு கதை மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் நீங்கள் எழுதிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து ஒரு நம்பர்ஸ் பெருசாக இருக்குது, அதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும் எப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு இதை நாம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ பொதுவாக சொல்லுவாங்க எவரெஸ்ட் மலையின் உயரம் எவ்வளோன்னு கேட்டீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது எப்படி நான் சொல்கிறேன் ஞாபகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எப்படி ஞாபகத்தில் வச்சிங்கன்னா எட்டு எட்டா நாலு எட்டு நடந்தால் கிடைச்சிடும், எவரெஸ்ட் மலையை ஏறிடலாம். எட்டு எட்டா நாலு எட்டு நடந்தால் எவரெஸ்ட் மலை ஏறிடலாம். இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எவரெஸ்ட் மலையின் உயரம் மறக்காது. இது மாதிரி தான் நம்ம ஒன்னொன்னையும் ஏதாவது ஒன்னோட கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம பிறந்த நாள் இல்லை அம்மாவின் பிறந்த நாள் இந்த மாதிரி நம்ம ஒரு முக்கியமான நாட்களோட அந்த வருடங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதையெல்லாம் ஞாபகத்தில் வச்சு நீங்கள் இந்த மெமரி இதை நீங்கள் ஞாபக சக்தியை அதிகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி எந்த நேரத்தில் படிக்கிறது சிறந்ததுன்னா சில பேருக்கு இரவில் படித்தாதான் நல்லா ஞாபகத்தில் இருக்கும், சில பேருக்கு அதிகாலையில் விடியற்காலையில் படித்தாதான் நல்லா ஞாபகத்தில் இருக்கும், நல்லா சீக்கிரமாக நிறைய போர்ஷனை கவர் பண்ணுவாங்க. அதனால் இதை நம்ம வந்து எதையுமே கம்பல்ஸ் பண்ண முடியாது. யார் யாருக்கு எந்த நேரத்தில் படிக்க முடியுதோ அந்த நேரத்தில் படிங்க. ஆனால் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க, தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. ஏன் அப்படின்னா தூக்கத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் படிக்க வேண்டியது இருபது நிமிஷம் ஆனாலும் படித்து முடிக்க முடியாது அந்த போர்ஷனை. அதே ஒரு பத்து நிமிடம் அலாரம் வச்சுட்டு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அந்த பத்து நிமிடம் தூங்கி எழுந்திரிச்சா கூட உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீங்கள் இன்னும் குயிக்காக எல்லா பாடத்தையுமே படிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு பாடமோ ஒரு கணக்கோ உங்களுக்கு வரலை, புரியலை, இதுக்கு மேலே எத்தனை தடவை படித்தாலும் புரியல, எத்தனை தடவை போட்டு பார்த்தாலும் ஆன்சர் வரலை அப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு மூணு வாட்டி ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு அதை ட்ரை பண்ணாதீங்க, அதை அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா தூங்கிடணும், இல்லையா என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு வேலை செய்யணும்.
இப்போ நம்ம படிச்சிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஒரு மியூசிக் கேட்கலாம். ஆனால் மியூசிக் கேட்டால் கூட நம்ம எப்பயுமே ஒரு குத்துப்பாட்டு கேட்குறோன்னு வைங்க, இப்போ மெலோடியாக கேட்கணும். இல்லை நம்ம வந்து அம்மாவுக்கு போய் கிச்சனில் ஹெல்ப் செய்யலாம். அதெல்லாம் நம்ம செய்யவே செய்யாத வேலைகள் இல்லைங்களா, போய் செய்யலாம். நம்ம மூளையை அப்ப நமக்கு தெரியவே தெரியாத ஒரு வேலையில் ஈடுபடுத்தும் பொழுது அந்த மூளையை கற்றுக்கணும், அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பல மடங்கு பல மடங்கு சக்தியுடன் பல மடங்கு வேகத்தோடு அது செயல்படும். அப்போ அந்த வேகத்தை நம்ம அந்த மூளைக்கு கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம திரும்பியும் வந்து அந்த புரியாத கேள்வியை அணுகும் பொழுது நமக்கு அந்த விடை வந்துடும். சரிங்களா? எப்படி நம்ம உடலுக்கு ஓய்வு, நம்ம உடலுக்கு சக்தி தெம்பு ஊட்டுறதுக்கு நம்ம ஏதாவது சாப்பிட்றோம், குடிக்கிறோம், அது மாதிரி செய்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி மூளைக்கு நம்ம வந்து இப்போ ஒரு அது மூளை சோர்வடையுது, மூளையை தெம்பு கொள்ள செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மாற்று வழிகள் கொடுக்கணும். அதே மாதிரி மூளைக்கு ஓய்வு கண்டிப்பாக அவசியம். அப்போ இரவு தூக்கம் அப்படிங்கிறது அவசியம். அதனால ஒரு அதுவும் ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணி நேர தூக்கம், அதுவும் இரவு பதினொன்னுலேருந்து விடிகாலை நான்கு மணி வரைக்குமான தூக்கம்ங்கிறது தான் அந்த உடலுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் மூளைக்கும், அதை மூளையும் உடல் உறுப்புல சேர்ந்து தான் வருது. அப்போ உடல் உறுப்புகளுக்கு முழுக்க ஓய்வு தேவைப்படும் நேரமும் அந்த இரவு பதினொன்னுலேருந்து நாலு தான். நம்ம அந்த நேரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்கள் உடலும் உற்சாகமாக வேலை செய்யும், மூளையும் உற்சாகமாக வேலை செய்யும். நீங்கள் வந்து சீக்கிரமாக எல்லாத்தையுமே படிச்சிடலாம். நம்ம தூங்குனா நேரத்தை வீணடிச்சிடுவோம் அப்படின்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு பதினொன்னுலேருந்து நாலு மணி வரைக்கும் தூங்குறதுக்கு ஐயோ இவ்வளோ நேரம் நான் தூங்க மாட்டாங்க, பத்து நாள் தாங்க பரிச்சை அப்படின்னா கூட பதினொன்னுலேருந்து ஒன்று ஒரு மூணு மணி நேர தூக்கம் அந்த தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு உடல் உறுப்புகள் எல்லாம் ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, ரத்தத்தை எல்லா இடத்துக்கும் அனுப்புறது, அந்த மாதிரியான வேலைகளை செய்யணும். அப்போ அந்த உடல் உறுப்புகளுக்கு நம்ம ஓய்வு கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம இரவுல தூங்குறதே. தூங்குனாதான் இரவுல தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் வேலை செய்யும் நேரம். இத்தனை ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு உறுப்புகளாக நம்ம உடல்ல வேலை செஞ்சிட்டு இருக்குது. அதனாலதான் நம்ம வந்து இரவுல சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க, ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா? நம்ம விடிகாலையில ஏன் எந்திரிக்கணும் அப்படிங்கிறப்ப ஆறு டு எட்டு தான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய மலக்குடல் எல்லாம் வேலை செஞ்சு நம்மளுடைய மலங்கள் வெளியேறும். அப்ப அந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு இருந்தா அதுக்கு ஆறு மணிக்கு நமக்கு மலக்குடல் வேலை செய்யணும்னா நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாதான் அந்த ஆறு மணிக்கு வேலை செய்யற மலக்குடல் வெளியேற அந்த மலம் வெளியேறும். ஆனா நீங்க வந்து கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அப்ப நம்ம உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு நமக்கு அது ஏதாவது ஒரு பாதிப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது. அதனாலதான் விடியற்காலை எழுதலுங்கிறது ரொம்ப அவசியம். அந்த விடியற்காலை நேரம் என்பது நமக்கு படிப்புக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சத்தமும் இருக்காது, உங்களுக்கு எந்த இடையூறும் இருக்காது, உங்களுக்கு எல்லாமே சீக்கிரமா கொண்டு வந்து உங்களுக்கு சீக்கிரமா மனனமாகும், சீக்கிரமா புரியும், நிறைய போர்ஷன் கவர் பண்ணலாம் உங்களுக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இப்படி மெமரிக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சில முத்திரைகளும் பண்ணலாம். இப்போ நிறைய நீங்கள் வந்து விழாக்கள், திரைப்பட விழாக்கள்ல கூட பார்த்துருப்பீங்க, நிறைய பிரபலங்கள் வந்து இதோ இப்படி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
இப்படியே உட்காந்துருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரபலங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த ஐந்து விரல்கள் இந்த ஐந்து விரல்கள் ரெண்டையும் சேர்த்து ப்ரெஷ் பண்ணணும், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. இப்படி ப்ரெஷ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா செயல்பாடுகளும் எல்லா உறுப்புகளின் செயல்பாடுகளும் இப்போ இந்த பத்து விரல்கள் நுனியில தான் வந்து எல்லா நரம்புகளும் இணையுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அது நமக்கு மூளைக்கும் போகுது. அப்போ அந்த மூளையை நல்லா செயல்பட வைக்குது. நீங்கள் ஒரு ஓய்வு எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு இசை கேட்குறீங்க, கண்ணை மூடிட்டு தூங்குறீங்க, இல்லை ஒரு டிவி பார்க்குறீங்க ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அப்படிங்கிற நேரத்துல எல்லாம் நீங்கள் இப்படி செய்கிறீங்க. இல்லை ஸ்கூலில் வந்து பாடம் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இப்படி கையை கொஞ்சம் கீழாக வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது புரியும். சரிங்களா? அடுத்ததாக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை ஒரு வேலையும் இந்த கை ஒரு வேலையும் செய்யும் பொழுது மூளை அதிவேகத்துடன் செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாமி என்ன பண்ணுவோம், இந்த கையால் கற்பூரத்தை காட்டுவோம், இந்த கையால் மணி அடிப்போம் இல்லைங்களா, இயல்பாக செய்வோம் இல்லைங்களா. அப்போ இந்த கையால் வரைகிறது, இந்த கையால் எழுதுறது, இப்படி நிறைய பேர் அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடரி யாரோ ஒருத்தங்க செய்வாங்க. ஆனால் நம்ம இயல்பாக செய்யக்கூடிய வேலைகளை இந்த கையால் ஒரு வேலை, இந்த கையால் ஒரு வேலை நிறைய செய்யலாம். அந்த மாதிரி ஒரு தினம் ஒரு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் அப்படின்னு நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய மூளை வந்து ஆக்டிவேட்டாகவே இருக்கும், எப்பயுமே உற்சாகமாக செயல்படுற நிலைமையிலேயே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதற்கு மேற்பட்டு பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா ஒரு சிப்ஸு ஏதாவது ஒன்று சாப்பிட்லாம், ஒரு பஜ்ஜி போண்டா சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இந்த பத்து நாட்களாவது அதையெல்லாம் சாப்பிடாம நட்ஸு சாப்பிடலாம். நட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் விலை அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறதுலேயே மிக அதிக நன்மையை தரக்கூடியது வேர்க்கடலை தான். உங்களுக்கு எளிமையாகவும் விலை உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளறியாகவும் நட்ஸு ஒரு ஒரு வேர்க்கடலையாக நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா வேர்க்கடலை பர்ஃபி இருக்குது பார்த்தீங்களா, வேர்க்கடலை உருண்டை அந்த மாதிரி, அது வெல்லத்தோடு சேரும் பொழுது உங்களுக்கு இன்னும் இரும்பு சத்தும் சேர்ந்து வரும். அப்போ புரதமும் இரும்பு சத்தும் உங்களுக்கு சேர்ந்து வரும் பொழுது உங்களுக்கு நல்லா செயல்பாடாக இருக்கும், உங்களுக்கு ஞாபக சக்தியும் நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும் ஸ்நாக்ஸ் அப்படின்னா அதை சாப்பிடுங்க. அதே மாதிரி ஜூஸ் ஜூஸ் என்னென்ன குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே, லெமன், ஆரஞ்சு இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடலாம். அதே மாதிரி நெல்லிக்காயெல்லாம் இப்போ சீசன் கிடைக்கிது, அந்த நெல்லிக்காயை வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடலாம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் எந்த காய் சேர்க்கலாம் அப்படின்னா மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, பச்சை இந்த நான்கு நிற காய்களையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் மூளை ஆரோக்கியத்துக்கும் எல்லாத்துக்குமே உதவும். இப்படி உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன முத்திரை சிம்பிளாக சிம்பிளாக ஒரு முத்திரை சொல்லியிருக்கிறேன். கொஸ்டின் பேப்பர் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இந்த பத்து நாட்களுக்குள் செய்யக்கூடியதை மட்டும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ப தேர்வு முடிந்து திரும்பியும் கல்வி காலம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நீண்ட பதிவாக உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டிப்ஸ் நிறைய சொல்கிறேன். சரிங்களா மாணவ கண்மணிகளே, நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையாக பரீட்சைக்கு போங்க. தேர்வு உங்களுக்கு நன்றாக உங்களுக்கு வசப்படும். முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது என்ன என்ன வச்சுக்கணும், நீங்கள் படிக்கும்போதும் சரி தேர்வு எழுதும் போதும் சரி என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, அந்த தேர்வு உங்கள் எதிர்காலம். அந்த தேர்வு உங்களுக்காக நீங்கள் எழுதுறீங்க. அந்த தேர்வு உங்களுக்கு நன்மை தருவதற்காக எழுதுறீங்க. அந்த தேர்வு எழுதி வர மார்க்குனால்தான் உங்களுக்கு கல்லூரி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எழுதுறீங்க. எது உங்கள் ஆசிரியருக்காகவோ உங்கள் பெற்றோருக்காகவோ உங்கள் உடன் பிறந்தாருக்காகவோ உங்கள் நண்பருக்காகவோ நீங்கள் எழுதவே இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதுதான் நம்மளுடைய வசந்த காலத்தை நம்மளுடைய சொர்க்கத்தை திறக்கக்கூடிய கதவு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இது உங்களுக்கு சுமையாகவோ துயரமாகவோ சிரமமாகவோ தோன்றவே தோணாது. உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் வசப்படும். வெற்றி உங்களுக்கே, நமக்கே. சரிங்களா மாணக்கண்மணிகளே, நீங்கள் நன்றாக எழுதி வெற்றி வசப்படுங்கள். நன்றாக இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. மீண்டும் கல்வி காலம் தொடங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய டிப்ஸ் நான் எடுத்துக்கிட்டு வரேன். Best of luck.